காஞ்சிபுரம் திருக்காலிமேடு பகுதியைச் சேர்ந்தவர் தான் மோகன்ராஜ். இவர் வந்து கொத்தனார் வேலை பார்த்துட்டு வராரு. இவர் வந்து கல்யாணம் ஆகி தன்னோட மனைவியை கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வராரு. இந்நிலையில தான் இவருக்கும் பவானி அப்படிங்கிறவங்களுக்கும் தொடர்பு ஏற்படுது. ரெண்டு பேரும் பழக ஆரம்பிக்காங்க. இந்த மோகன்ராஜ் தன்னோட மனைவியை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வராரு. அதேமாதிரி பவானி தன்னோட கணவரை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வராங்க. ரெண்டு பேரும் ஒன்று சேருதாங்க. ரெண்டு பேருமே இரண்டாவது திருமணம் பண்ணி கொள்ளுதாங்க. இந்த மோகன்ராஜ் வந்து கொத்தனார் வேலைங்கிறனால அடிக்கடி வெளியூருக்கு போகிற சூழ்நிலை வரும். அதனால் வெளியூருக்கு போய் வேலையை பார்ப்பார். அந்த டைமில் இந்த பவானி சும்மா இருந்தாங்களா? இல்லை. எதிர்த்த வீட்டில் மணிகண்டன் ஒருத்தன் வந்திருக்கான். மூணாவதாக அவன் கூட பழகியிருக்காங்க. மூணாவதாக பழக்கம் ஏற்பட்டனால ரெண்டு பேரும் காதலில் மூழ்கியிருக்காங்க. இந்த மோகன்ராஜ் அடிக்கடி வெளியே போகும்போதெல்லாம் அந்த மணிகண்டன் வந்து பவானி வீட்டுக்கு வர்றதும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதும் இந்த மாதிரி கூத்தடிக்கிறதுமா இருந்திருக்கிறாங்க. இது மோகன்ராஜுக்கு ஒரு நாள் தெரிய வருது. தெரிய வந்த உடனே என்ன பண்ணுறான்னா ரெண்டு பேரையும் கண்டிச்சிருக்கிறான், மணிகண்டனையும் பவானியையும். இந்த மாதிரி பண்ணாதீங்க அந்த மாதிரி கண்டிச்சிருக்கிறான். ஆனால் இந்த பவானி வந்து கேட்கவே இல்லை. மறுபடியும் இந்த மணிகண்டன் கூட சேர்ந்து வாழ்ந்துருக்குது. மறுபடியும் தகாத உறவில் ஈடுபட்டிருக்குது. இதனால் ரொம்பவே வெறுப்படைஞ்ச மோகன்ராஜ் வந்து என்ன பண்ண தெரியாமல் முழிச்சிட்டு இருந்திருக்கிறான். அதனால் அடிக்கடி இந்த மோகன்ராஜுக்கும் பவானிக்கும் சண்டை வந்திருக்குது. இதனால் மோகன்ராஜ் வந்து பவானியை அடிக்கடி தாக்கியிருக்கிறான். இதனால் பவானி ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாகி என்ன பண்ணலாம், அந்த மோகன்ராஜை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும், அப்போ தான் மணிகண்டன் கூட மூணாவதாக திருமணம் நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய பியூட்டிஃபுல் ஃபேமிலி பார்த்தீங்களா? மூணாவதாக திருமணம் பண்ண போகிறாங்களாம். அதனால் தீர்த்து கட்டணும் அப்படிங்கிறக்காண்டி பவானி வந்து மோகன்ராஜை தீர்த்து கட்டணும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. என்னென்னா, அதாவது தன்னோட மூணாவது கணவனாக ஆக போகிற மணிகண்டன், ராஜேஷ், அதுக்கு முன்னாடி தயாளன், இந்த மூணு பேரும் சேர்ந்து பிளான் போடுறாங்க எப்படி மோகன்ராஜை தீர்த்து கட்டலாம் அப்படின்ட்டு. ஏன்டா டேய், உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி அதை ஒழுங்காக குடும்பம் நடத்த வேண்டியது, மூணாவது வேறு கல்யாணம் பண்ணி அது அப்போ அடுத்தவன் போனால் இன்னொருத்தன் இன்னொருத்தனா அப்படியே போயிட்டே இருக்குமா? எவ்வளோ பெரிய கேவலமான செயலெல்லாம் இருக்கிறாங்க பாருங்கள் பொம்பளைங்க. ம் இந்த மாதிரி தீர்த்து கட்டணும்னு பிளான் பண்ணிவிட்டு பிளான் பண்ணுறா. பிளான் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த மோகன்ராஜை கூப்பிடுறாங்க. இந்த மூணு பேரும் கூப்பிட்டு பின்னாடி வந்து வரும்போது கத்தியால் குத்திருக்காங்க. குத்தி ஸ்பாட்லேயே அந்த மோகன்ராஜ் அவுட்டு. ஸோ பாடியை எப்படி மறைக்கலாம், போலீஸ்க்கு தெரியாமல் எப்படி இந்த மோகன்ராஜ் பாடியை மறைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு தோப்புல கொண்டு போய் எரிச்சுதாங்க. இதெல்லாம் எப்போ நடக்குன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது. ஒரு வருஷமாக அந்த பவானி சிக்கவே இல்லை போலீஸ்கிட்ட. அதுக்கப்புறம் எப்படி மாட்டுறாங்க அப்படின்னா, இந்த மோகன்ராஜோட அப்பா அம்மா இருக்காங்கல்ல, இவங்க வந்து இந்த மோகன்ராஜ் வெளியூரில் தான் வேலை பார்க்கான், எப்பமாவது வருவான் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் வரவே இல்லை. எப்படி வருவான், அவன் தான் செத்து போயிட்டானே. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி என் பையனை வந்து காணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி. உடனே பவானியை பிடிச்சி இந்த போலீஸ்காரங்க விசாரிச்சிருக்காங்க. அப்போ வந்து நான் எதுவுமே பண்ணலை அங்கே மாதிரி தான் பவானி முதல்ல சொல்லியிருக்குது. அதுக்கப்புறம் விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரித்த உடனே உண்மையெல்லாம் கொடுத்துருக்குது. இந்த மாதிரி நான் தான் இந்த மோகன்ராஜை வந்து தோப்பில் வச்சு எரித்து கொன்னேன் அப்படிங்கிற மாதிரி. உடனே இந்த மோ பவானி, மணிகண்டன், ராஜேஷ், தயாளன் யாரெல்லாம் சேர்ந்து கொன்னாங்களோ மோகன்ராஜா அவங்கள எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஜெயிலில் தூக்கி போடுறாங்க. ஓகே மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு தனி மனித ஒழுக்கம் வந்து கண்டிப்பாக தேவை. ஒருத்தனுக்கு ஒருத்தி, சரி ரெண்டாவது கல்யாணம் முடிக்கிங்க, அதுலையா நிலையாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் நான் மூணாவதாக கல்யாணம் முடிக்க போகிறேன், அதனால் இன்னொருத்தன் கொல்லுவேன். நிறைய சம்பவம் அந்த மாதிரி நடக்குது. கொல்ற கொல்றது கொல்றது. ஏன்னா கொல்லுனீங்கன்னா நீங்கள் எப்படி தப்பிப்பீங்க? கொன்று ஒருத்தர் உயிரை எடுக்கிறீங்க உரிமை உங்களுக்கு கிடையாது. அப்படி எடுத்தீங்கன்னா அடுத்து போலீஸில் மாட்டி ஜெயிலுக்கு தான் போக போகிறீங்க. அதுக்காக நீங்கள் ஏன் இந்த மாதிரி தவறான செயலில் ஈடுபடுறாங்கன்னு தெரில. பாதி தவறான பழக்க வழக்கம், தகாத உறவு, இதுதான். இந்த உறவு வந்து ஒரு போதை மாதிரி தான். எப்படி மது போதையோ கஞ்சா போதையோ அதே மாதிரி இந்த தகாத உறவும் ஒரு போதை மாதிரி தான். அது வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாது. நம்ம ஒருத்தரை கொலை பண்ணனா கூட அது தெரியாத கண்ணை மறைச்சிரும். ஸோ தயவு செஞ்சு ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற வாழி வாழுங்க. தகாத உறவை கண்டிப்பாக தகர்த்தெறிங்க. அதுதான் அந்த சம்பவத்தில் நான் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மட்டும் சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye, take care.